நமது வாழ்க்கையில் நாம் அனைவருடன் பழகுகின்றோம். அன்புடன், பண்புடன், பரிவுடன், பாசத்துடன் பழகும்போது அவர்கள் கடும் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போது உற்று நோக்கி அவர் உணர்வை கேட்டறியும் போது அவரில் உள்ள வேதனை நாம் நுகர முடிகின்றது, அறிய முடிகின்றது, உதவி செய்ய முடிகின்றது. இருப்பினும் அவர் உடலில் விளைந்த அந்த நோயின் உணர்வு நம் உடலில் இந்திரியங்களாக மாறி திரும்ப திரும்ப எண்ணும் போது அது அணுத்தன்மை அடைந்தால் பிரம்மமாகின்றது. ஆகவே தன் இனத்தை அந்த எந்த நோயோ அதே நோயை உருவாக்கும் அணுவாக உருவருகின்றது, உடலில் சிவமாக மாறுகின்றது. அந்த வேதனை உணர்வுகள் அது உடலில் நாம் சேர்க்கப்படும் போது நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட நம் உடலில் நல்ல அணுக்களை வீழ்த்தி விட்டு நல்ல அணுக்களால் உருவான உறுப்புகளை சீர்கெடச் செய்கின்றது. இவ்வாறு எந்த உடலில் வேதனை உணர்வு நம் உடலில் அதிகமாக சேர்த்திருந்தோமோ அந்த மனிதன் இறந்தால் அந்த ஆன்மா நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. பின் அந்த ஆன்மா உடலில் உள்ள நோய்களை நம் உடலில் அதிகமாக செலுத்தி இந்த உடலை வீழ்த்தி வைத்து உடலை விட்டு செல்லும் போது மனிதன் அல்லாத உடலை பெறுகின்றது. நமக்குள் அதே வேதனை உணர்வு நமக்குள் வரும்போது நாம் யார் மேல் பற்று இருக்கின்றதோ நாம் இன்னொரு மனிதன் உடல்ல தான் போக முடியும். ஆகவே இப்படி ஒரு மனிதன் உடலிலே அந்த ஆன்மா சென்றாலும் நாம் 100 பேர் சந்தித்திருக்கின்றோம், அவர் வேதனை கேட்டிருக்கின்றோம். நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நமக்குள் வேதனையின் அணுக்களாக சேர்ந்து விடுகின்றது. ஆகவே அவரின் உணர்வு நமக்குள் இருப்பதனால் இத்தகைய தியானங்களிலிருந்து அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும், உடல் பெறும் உணர்வுகள் கரைய வேண்டும், பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று அந்த ஆன்மாக்களை வின் செலுத்திவிட்டால் அந்த ஆன்மா ஒளியின் சரீரமாகின்றது. அதே சமயம் இன்னொரு உடலுக்குள் சென்று இதே உணர்வை உருவாக்கி வெளிப்படுத்தும் தன்மை குறைகின்றது. அதே சமயத்தில் இந்த பூமியில் அவரால் விளைவித்த உணர்வுகள் குறைகின்றது. நமக்குள் நோய் வராது தடுக்கவும் அருளி பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் கலந்து தீமையின் உணர்வு நமக்குள் வளராது தடுக்க வரும். ஆகவே இதை போல நாம் பழகிய நண்பர்கள் இருக்கணும். இப்ப இதற்கு முன் நம் உடலுக்குள் அறியாது சேர்ந்த தீய வினைகளை நீக்கினாலும் இதை போன்ற ஒவ்வொரு நொடிகளிலையும் ஒரு நோய்வாய் கண்டவர்களை நாம் கேட்டறிந்தால் அவருக்கு உபகாரம் செய்தாலும் அவர் உடலில் விளைந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த உணர்வு நமக்குள் இந்திரிகளாக மாறி பின் அணுவாக மாறி வருகின்றது.
பின் அந்த எந்த நோயின் தன்மை அதை ஏற்பட்டதோ அதுவே பிரம்மமாகின்றது. தன் இனத்தை பெருக்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே அதன் வழி நமக்குள் பெறாத நிலைகள் நாம் தடுத்தல் வேண்டும் என்றால் அந்த நிமிடமே ஈஸ்வரா என்று துருவ மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற வேண்டும் என்று இந்த நாம் கேட்டறிந்த அடுத்த நிமிடம் இதை இணைத்து அந்த உடலில் விளைந்த இந்த தீய வினைகள் நம் உடலிலே உருவாகாதபடி தனித்து பழக வேண்டும். தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எவ்வாறு அதை செம்பும் பித்தளை வைத்து நாம் அதை ஒரு பொருளாக உபயோகப்படுத்தினாலும் அடுத்த நகை செய்யும் போது திரவத்தை ஊற்றி தூய்மைப்படுத்தி தங்கத்தை சுத்தப்படுத்தி நகையை செய்கின்றோம். இதே போல நமது வாழ்க்கையில் பிறருடைய கஷ்டங்களை கேட்டறிந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்களில் இந்த உணர்வுகளை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் செலுத்தும் போது அவர் உடலில் வந்த கடும் நோய்களை இதை அடக்கி அதை தூய்மையாக்கி நமக்குள் நல்ல அணுக்களாக உருவாக்க முடியும். கடைகளில் நாம் மிளகாயை தனித்து வாங்கினால் அதை தனித்து உட்கொண்டால் காரமாகின்றது. ஆனால் அதே மிளகாயை குழம்புடன் இணைக்கப்படும் போது சுவையாகின்றது. அதிகமாக இருந்தால் காரத்தின் உணர்ச்சியை ஊட்டுகின்றது. ஆனால் தனித்து என்பது சுவையின் உணர்வை உணர்த்துகின்றது. இதே போல அந்த வேதனை என்ற உணர்வு நாம் நுகர்ந்தாலும் மகரிஷிகளின் அருசக்தியுடன் இணைக்கப்படும் போது அதன் வேதனை என்ற உணர்வுகள் தனித்து நமக்குள் நல்ல அணுக்களாக மாற்றும் சக்தி பெறுகின்றது. இப்படி நல்ல அணுக்களாக கரு உருவாக்கி வைத்தால் நமக்குள் வரும் நோயினை வராது தடுக்கவும் இது உதவும். உதாரணமாக இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு பால் மாட்டை ஆக குறையாக இருக்கணும், மற்ற மாட்டில் உள்ள அணு செல்களை எடுத்து அந்த பாலை உற்பத்தியாகும் அந்த ஜின்களை அதிகமாக இதனுடன் சேர்த்து அந்த கருவுடன் இணைக்கப்படும் போது இதை 1 லிட்டர் இருப்பதை 100 லிட்டர் வரையிலும் கறக்கும் அந்த உற்பத்தியாகும் திறனை அந்த அணுக்களை உருவாக்கி விடுகின்றார்கள். இதே போலதான் ஒரு நோயின் தன்மையை மாற்றுவதற்காக இதே பல சில அணுக்களை உருவாக்கி அந்த நோயை மாற்றிடும் சக்தி விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்படுத்துகின்றனர். இதே போல நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நோயாளியை நாம் கேட்டறிந்தால் நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றும் திறன் பெறுகின்றது. ஆனால் அணுவாக மாறும் இந்திரியமாக அது கருவாக உருவாகின்றது. அதே சமயத்தில் அது அணுவாக உருவாவதற்கு முன் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் பெற வேண்டும் என்று இதுடன் இணைத்து விட்டால் அந்த நோய் என்ற உணர்வை உருவாக்கும் தன்மை குறைத்து நோயை அடைக்கிட்டும் அருஞானின் உணர்வு இதுடன் விளைய வைக்கும் போது நமக்கு நோயின் தன்மை வராது, அறியும் தன்மை வரும் நம் பார்வையில். அடுத்தவருக்கு நோய் நீங்க வேண்டும் என்று சொன்னால் இதே உணர்வு அவர் கேட்டறிந்த உடல்கள் சென்று அந்த நோயை நீக்கிடும் உணர்வு அணுக்கள் அங்கு உருவாகின்றது. அதை அவர்கள் திரும்ப திரும்ப எண்ணினால் நோயை நீக்கும் அருள் சக்தி அவர்கள் தருகின்றனர். நாமும் அடிக்கடி அந்த உணர்வை நாம் வளர்த்துக் கொண்டால் நமக்கு நோய் வராது தடுப்பதும் அருள் ஞானத்தின் உணர்வு நமக்குள் பெருக்கவும் இந்த வாழ்க்கையில் வரும் துன்பங்களை மாற்றி அமைக்கும் திறனும் பெறுகின்றோம். ஆக ஒவ்வொரு நிமிடமும் சிந்தித்து செயல்படும் சக்தியை நாம் பெறுகின்றோம். ஆக இந்த வாழ்க்கையில் நாம் வாழ சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையில் வாழவும், சிரமங்கள் வரும்போது சிந்திக்கும் ஆற்றலும் நமக்குள் அது உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்வதற்கு இதை போல நாம் தியானம் இருந்தவர்கள் கோபப்படுவோரையோ வெறுப்படைவோரோ வெறுப்புடன் பார்ப்பவர்களையோ நாம் பார்த்தால் கேட்டறிந்தால் அந்த உணர்வு நமக்குள் அது இந்திரியமாக மாறிவிடுகின்றது. ஆகவே அடுத்த கணம் அதனுடன் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று இணைத்து விட்டால் அதனுடைய வீரியத்தை தணித்து நமக்கு உகந்த நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். இது ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். ஆகவே இப்போது மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் உபதேசத்தின் வாயிலாக பதிவு செய்யும் போது அதை மீண்டும் நீங்கள் எண்ணும் போது அந்த உணர்வை நுகர்ந்து உங்களுக்குள் தீமைகள் வராது பாதுகாத்துக் கொள்ள இது உதவும். ஆகவே இன்று ஒருவர் ஏசினால் பதிவாக்கி கொண்டால் மீண்டும் அதை ஏசியவரை நீங்கள் எண்ணினால் நீங்கள் தொழிலை நிமித்தம் இருக்கும்போது சிரமமான நேரங்களில் நமக்கு இப்படியெல்லாம் பேசினான் என்று எண்ணத்தை செலுத்தினால் அந்த உணர்வின் வேகம் நமக்குள் வந்து இங்கே தொழில் செய்யும் நேரங்களிலும் தொழிலை கெடுத்துவிடும். பின் அதே உணர்வுகள் நமக்குள் தீமையின் உணர்வுகள் விளைத்து நமக்கு உள்நின்றே நமக்குள் பல தீமைகளை செய்யும் அணுக்களாக விளங்கிவிடுகின்றது. ஆக முதல்ல தொழிலை கெடுக்கும், பின் நம் உடலை கெடுக்கும், பின் நம் எண்ணத்தை கெடுக்கும். இத்தகைய நிலைகளில் நம் உடலில் உருவாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் ஆத்ம சுத்தி என்ற நிலையை நாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் ரத்த நாணங்களில் கலக்க வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று அடிக்கடி அதை பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை தனித்து பழகினவர் எவரோ அவர் இந்த வாழ்க்கையில் வந்து வரும் சிரமங்களை சமாளிக்கும் திறனும் பெறுகின்றனர். பிறவியில்லா நிலையும் அடையும் அந்த சந்தர்ப்பம் அவர்கள் கிட்டுகின்றது. இரண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகில் அணு கதிரியக்கங்கள் அதிகமாக பரவி வான்வெளியில் பட்சித்து பார்த்த இந்த உணர்வுகள் மற்ற கோள்களில் இந்த கதிரியக்கங்கள் பரவி உள்ளது. அந்த பரவிய அந்த கதிரியக்க சக்திகள் சூரியனில் ஏற்கனவே பதிவாகி ஏற்கனவே 10-12 வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லியுள்ளேன். இந்த அணுக்கதிர்கள் அங்கே சென்றால் அங்கே எரிமலைகள் வெடிக்கும், இதே அணுக்கதிர்கள் இதாகும், மீண்டும் இது பலவீனமான நிலைகள் உருவாகும் என்று. ஏற்கனவே இந்த சூரிய குடும்பத்திலிருந்து இருக்கும் 27 நட்சத்திரங்களில் 4 நட்சத்திரம் நம் சூரியனைப் போல குடும்ப அமைப்பு வந்து அது பிரிந்து செல்லும் நிலைகளுக்கு வளர்ச்சிப்படும் நிலைகள் வருகின்றது. இன்று இதே போல அமெரிக்காவில் இதே போல நாம் 10-15 வருடத்துக்கு முன்னாடி சொன்னதே அதுவே சூரியனில் எரிமலை வெடிக்கின்றது என்று டிவியில் கூட போட்டு காட்டிருக்கிறாங்க. இரண்டாவது, இதே நட்சத்திரங்கள் ஒரு சூரிய குடும்பமாக மாறுகின்றது என்ற நிலையை, சூரிய குடும்பங்கள் வளர்கின்றது, அது மாறுகின்றது என்ற நிலையும் வெளிப்படுத்தியுள்ளார்.
இதே மாதிரி பல 8, 7, 10 வருடங்களுக்கு முன்னாடி அது இன்று ஒரு கோள் சிதைவுண்டு மற்ற ஈர்ப்பை அகன்று அது நேராக அதை திசை கெட்டு ஓடி வருகின்றது. நம் பிரபஞ்சத்திற்குள் அது சுழன்று வருகின்றது. அது நம்ம பூமிக்குள்ளும் வரலாம், அல்லது எந்த கோளின் தன்மை இடமிருக்கிறதோ அந்த கோளில் உழுந்து நொறுங்கும் என்று கூறுகின்றோம். அதே போல விஞ்ஞானிகள் வியாழன் கோள் வந்து விழுந்ததையும், அதே வியாழன் கோள் விழுந்த அந்த கோள் நம்ம பூமியில் விழுந்திருந்தால் பூமியை போல பல மடங்கு சிறந்து டபுள் பூமியாய். இதுக்கு எந்த பகுதி விழுதோ அந்த பக்கத்தில் இருக்கிற குளோஸ். கடல் பகுதியில் வந்தாலும் கடல் மேலே வரும். ஆக நீரின் தன்மை அதிகரிக்கப்படும், இங்க மக்கள் வாழும் நிலை மாறிவிடும். ஆக தரைப்பகுதியில் விழுந்தால் தரைப்பக்கத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அழிந்து விடுவார். கடற்பகுதி ஆழமாக பெருகி விடுகின்றது. ஆகவே நம் பூமிக்கும் சேதாரம் ஏற்பட்டு இதை போன்ற இயற்கை நிலைகள் மாறுபட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில் நாம் இந்த பிரபஞ்சத்தில் நாம் மனிதனானத்தின் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்து நமக்குள் அந்த உணர்வை வளர்த்து கொண்டால் நாம் பிறவியில்லா நிலைகள் என்ற அடைய இது உதவும். ஆகவே நாம் மகர்ஷிகளின் நல்வட்டத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த உணர்வை நமக்குள் நுகர்ந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே இதை போன்று நம்ம வாழ்க்கையில் துருவ மகரிஷியின் அருள்சக்தியை நாம் பெறுவதற்கு காலை துருவ தியானம் இருந்து பழகுதல் வேண்டும். அவ்வப்போது நாம் எத்தகைய கஷ்டங்களோ நஷ்டங்களோ பார்த்து உணர்ந்தாலும் நாம் அடுத்த நிமிடம் துருவ மகிழ்ச்சி எண்ணி துருவ நட்சத்திரத்தை எண்ணி என் ரத்த நாணங்கள் கலக்க வேண்டும் என்று இதை கலந்து நாம் கேட்டிருந்த தீமைகள் அது வலுப்பெறாது தடுத்து பழகுதல் வேண்டும். இதற்குத்தான் ஆத்மசுத்தி என்ற நூலை வெளியிட்டு அவ்வப்போது எத்தகைய நிலை வந்தாலும் அதை நாம் எவ்வாறு நாம் தணித்தல் வேண்டும், தீமைகள் நமக்குள் வளராது தடுக்க வேண்டும் என்று. ஏனென்றால் பல கோடி சரீரங்களை தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை நுகர்ந்து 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 இன்று நாம் மனிதனாக வரப்படும் போது உடல் என்று வரக்கூடிய மனம் கார்த்திகேயா என்றும், தீமை என்று தெரிந்த பின் தீமையின் உணர்வை நமக்குள் புகாது தடுக்கும் நிலைதான் அதாவது சேனாதிபதி என்றும், ஆறாவது அறிகுண்ட முருகன் ஓம் சேனாதிபதி என்றும், முருகன் பிரம்மாவை சிறப்பிடித்தான் என்றும், நமக்குள் எப்படி சந்தர்ப்பத்தில் ஒன்றுடன் ஒன்று இணைத்து அது உருவெறுகின்றதோ இதே போல துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த நஞ்சினை வென்ற சக்தி என்று அறிகின்றோம் கார்த்திகேயா. அதனை உணர்ந்து நமக்குள் அதை நுகரச் செய்தால், அதனை உருவாக்கினால் நமக்குள் தீமை என்று புகாது அதனை அடக்கி ஒளியின் சிகரமாக மாற்றும் சக்தி வரும். ஆகவே நாம் மனிதனானத்தில் பல கோடி சரீரங்களை தீமையை வென்றிடும் உணர்வை சேர்த்து சேர்த்து அதன் அறிவாக அறிந்திடும் அறிவை சேர்த்து சேர்த்து இன்று நாம் அனைத்தும் அறிந்திடும் நிலை பெறுவதுதான் ஆறாவது அறிவை கார்த்திகேயா என்றும், சேனாதிபதி என்றும் தீமைகள் புகாது பாதுகாக்கும் நிலை என்றும், அதே சமயத்தில் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் என்றால் இத்தகைய நிலைகள் வளர்ச்சி பெற்றவன் தான் துருவ மகரிஷி. ஆனால் துருவ நட்சத்திரமானால் அதனின்று வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதை நீங்கள் உங்களுக்குள் பதிவாக்கி அதை எடுக்கும் நிலைக்குத்தான் உபதேசித்து அதன் உணர்வுகளை நீங்கள் ஏங்கி பெற்று ஊழ் வினை என்ற வித்தாக வைத்து அதை நினைகொண்டு அருள்வழி என்ற உணர்வை தன் உடலில் வளர்த்து இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று உங்கள் எண்ணத்தில் தான் இருக்கின்றதே தவிர எவரோ வந்து பிறவியில்லா நிலைகள் செய்வார் என்று எண்ணுதல் வேண்டாம். நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை நம் உயிர் ஓ என்று ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே நம் வாழ்க்கையில் அருளின் உணர்வை நாம் அடிக்கடி நாம் ஓம் நமச்சிவாய என்று நமக்குள் சேர்த்தால் அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வளர்ச்சி அடைகின்றது. நாம் எண்ணியதெல்லாம் நம் உடலில் சேர்க்கப்படும் போது வினையாகின்றது. ஆக மீண்டும் அதை எண்ணும் போது வினைக்கு நாயகனாக அந்த உணர்வின் செயலும் அந்த வாழ்க்கையும் இயக்குகின்றது. அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பு மாறுகின்றது. ஆக இதே போல நாம் அருளின் உணர்வை நாம் அதிகமாக சேர்த்தால் இந்த உடலை இருள் சூழும் நிலையை மாற்றி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டிருக்கும். இதுதான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எந்த குணத்தில் நாம் அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் கணக்கின் பிரகாரம் இந்த வாழ்க்கை நோய் வருவதும் உடலின் அழியை செய்வதும் இந்த உடலை விட்டு சென்ற பின் அடுத்த உடலை உருவாக்கும் உணர்வுகள் பெறுகின்றது. அதே போல நமது வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு என்ற பெரும் நிலையை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும் என்றால் நாம் எதனை செயல்படுத்த வேண்டும் என்ற நிலையை நாம் அடிக்கடி துருவ மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் வழிகொண்டு நமக்குள் இந்த வாழ்க்கையில் அந்த கணக்கை கூட்டினால் இந்த பிறவியின் தன்மை கொண்டு அடுத்த வாழ்க்கை வாழலாம். மூசிக வாகனா, நாம் சுவாசித்த உணர்வுகள் அன்றைய வாழ்க்கையில் வாகனமாகின்றது. அதில் எக்குணத்தின் தன்மை அதிகமாக சேர்க்கின்றோமோ அவை அதிகமாகிவிட்டால் கணங்களுக்கு அதிபதியாகின்றது. நமக்குள் நல்ல குணங்கள், அதாவது மகிழ்ச்சியின் அசக்திகளை நாம் சுவாசித்து நமக்குள் தீமைகள் அகற்றி வாழும் பக்குவம் பெற்றாலும் அடுத்து நாம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை அதிகமாக சேர்த்தால் கணங்களுக்கு அதிபதியாகி பிறவியில்லா நிலைகள் அடைய செய்கின்றது. அதே சமயத்தில் நாம் சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை என்ற உணர்வை சுவாசித்தால் மூசிகா வாகனா, அதன் உணர்வுண்டு இந்த வாழ்க்கையை அன்று வேதனை என்ற உணர்வை அதிகரித்தால் கணங்களுக்கு அதிபதியாகி அதற்கீழ் அடிமையாகி மீண்டும் பிறவியின் நிலைகளுக்கு திருப்புகின்றது. மனித உணர்வை மாற்றி விடுகின்றது, அசுர உணர்வுகளை கூட்டி விடுகின்றது, அசுர உணர்வு உருவாக்கும் அணுக்கள் பெருக்கி விடுகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் அது கணங்களுக்கு அதிபதியாக மனிதனின் உணர்வுகளை மாற்றி விடுகின்றது.
ஆகவே இதை போல ஆனாலும் பல கோடி சரீரங்களில் இருந்து தீமைகளை வென்ற மனிதன் உடற்பெற்ற பின் காட்டிலே இது தீமை நன்மை என்று தெரிகின்றது, தீமை அகற்றவும் தெரிகின்றது. தீமை அகற்றும் சக்தி நமக்குள் உருவாக்கி தீமை அகற்றி அருள் என்ற உணர்வை இரு கணங்களுக்கு அதிபதியாக்கினால் நமது வாழ்க்கையில் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஆகவே நாம் எண்ணீர் உயிர் உருவாக்குகின்றது, உணர்வின் தன்மை உடலாகின்றது, சிவமாகின்றது. சிவத்துக்குள் நாம் எண்ணிய வினைகள் வினையாகின்றது, வினைக்கு நாயகனாக நம்மை இயக்குகின்றது. ஆகவே அருள்வழியின் உணர்வை நமக்குள் பெருக்குவோம். இந்த வாழ்க்கையில் இருள் என்ற நிலையை அகற்றுவோம். நஞ்சை வென்றிட்டு அருஞானி உணர்வை நமக்குள் உருவாக்குவோம். நஞ்சை வென்று உணர்வினை ஒளியாக்கும் உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கும். இவ்வாழ்க்கையிலே இனி பிறவியில்லா நிலை என்ற முழுமை அடைவோம் என்ற இந்த உணர்வுடன் அது எல்லையாக வைத்து எவரொருவர் வாழத் தொடங்குகின்றனரோ இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்ற நிலையில் மாற்றி அருள் ஞானியின் உணர்வை பற்றுடன் நாம் பற்றி பிறவியில்லா நிலைகள் என்ற நிலை அடையலாம். என்று பண்பு பாசம் பரிவு என்று செல்வத்தை தேடினாலும் தன் மக்கள் மேல் பற்று கொண்டு அவன் சிறிது குறை செய்தால் அவன் இப்படி ஆய்விட்டான் என்ற வேதனை எடுத்தால் இது பற்றிவிட்டால் விஷத்தின் அளவுகோல் அதிகமாகி விடுகின்றது. ஆகவே ஒரு பாதாமியை போட்டு சத்துள்ள நிலைகள் நாம் உணவாக உட்கொண்டாலும் வேதனை என்ற உணர்வுகளை எடுத்துக்கொண்டால் விஷம் என்ற தன்மை அடைந்து விடுகின்றது. ஆக இந்த வேதனை என்ற விஷயங்கள் நாம் நல்ல குணங்களை கலந்து விட்டால் நாம் நல்ல நிலைகளை இது மாற்றி விடுகின்றது. பின் அது உணர்வின் தன்மை நல்ல அணுக்கள் நோயாக மாறுகின்றது. அந்த விஷத்தின் தன்மை வேகமாகும் போது தன் குழந்தை மேற் பற்றாகி அவன் இப்படி செய்கின்றானே, நாளை என்ன செய்வான், ஏது செய்வான், அவன் தவறான வழிகள் தேடி செல்வத்தை அழித்து விடுவான் என்று செல்வத்தை வைத்து வேதனைப்படுகின்றது. அந்த ஒரு உணர்வின் தன்மை செல்வத்தின் தன்மை கொண்டு இவன் காப்பானா என்று நாம் உடல் நலியும் போது மீண்டும் வேதனை அதிகமாகி அவன் உணர்வை நமக்குள் நுகர்ந்த பின் உடலை விட்டு சென்ற பின் எந்த செல்வத்துக்கு அதிபதியாக்க வேண்டும் என்று குழந்தையை நினைத்தோமோ அவன் உடலுக்குள்ளே நாம் புகுந்து இந்த நோயை உருவாக்கி அவன் அனுபவிக்க முடியாது, அவனை வீழ்ச்சிதான் விட முடியும். இதே போல பகமை கொண்டவர்கள் நமக்குள் எடுத்தாலும் அந்த பகமை உணர்வு வளர்ந்த பின் அவன் நினைவாக உடலுக்குள் சென்ற பின் அவனில் உடலை பகமை உணர்வு ஊற்றி ஆக எரிக்கொல்லியாக மாற்றி அவனை வீழ்த்தி விட்டு பின் வெளிவந்த பின் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்க முடியும். நமக்கு சதம் எது? நம்முடைய பிறவியில்லா நிலைகள் அடைதலே நான் சதமானது. இன்று அருட்செல்வம் அந்த ஞான செல்வமாக நாம் வளர்த்தல் வேண்டும். ஆக அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் அது வளர்த்து கொண்டால் நாம் இந்த உடல் செல்வத்தை நாம் பாதுகாக்க முடியும். உடலால் வளர்த்த செல்வத்தையும் சீராக பயன்படுத்த முடியும். ஆக உடலால் வளர்க்கப்பட்ட செல்வத்தை எண்ணி வேதனை என்ற நிலையில் தனக்கு புகாது. ஆக நமக்குள் அருள் ஞானத்தின் உணர்வுக்குண்டான பக்குவ நிலை பெறவும் இந்த வாழ்க்கையில் செல்வத்தால் இருந்தாலும் செல்வத்தால் பேரழிவு வருவதை தடுக்கவும் உதவும். ஆகவே காலை துருவ தியானமும் ஆக நாம் ஒவ்வொரு நேரமும் பதிவு செய்த உணர்வுகள் அதனின்று வருவதை நாம் எண்ணி அதை பெற முடியும். இன்று உலகில் உள்ள டிவி இதை போன்ற நிலை ஒலி அலைகளை பரப்புகின்றனர்.
அதில் எந்தெந்த ஸ்டேஷன் அலவரிசை வைக்கின்றோமோ அந்த அலவரிசையில் தான் அது கவர்ந்து நாம் டிவிகளை காட்சிகளை காணுகின்றோம், ரேடியோக்குள் ஒலி அலைகளை கேட்கின்றோம். ஆனால் இதே போல நமக்குள் எந்தெந்த மனிதன் உடலில் பதிவு செய்யணும் இதெல்லாம் ஒரு ஸ்டேஷன் தான். ஆக நம்மை கோபித்து பேசுவோனையோ இடையூறு செய்தவனையோ பரிவாக்கிவிட்டால் அவனை நாம் தொழிலின் நிமித்தம் சோர்வடையும் போது எனக்கு இப்படி செய்தான் என்று நினைவு வந்தால் அந்த காரியம் அன்றைக்கு சீராக இயக்க முடியாது. ஒரு எந்திரத்தை ஓட்டினாலும் குறைவுள்ள நிலை வந்துவிடும். இதை காரை போன்ற வாகனங்களை நாம் ஓட்டிச் சென்றாலும் இத்தகைய உணர்வு வந்தால் அந்த நிமிடத்தில் சிந்தித்து செயல்படும் தன்மை இழந்து இதை நாம் அதற்குள் குறை கொண்ட உணர்வை ஆக்சிடென்டோ அல்லது நாம் அஜாக்கிரதையான நிலைகள் செயல்படும் உணர்வு அங்கே தோன்றிவிடும். ஆக நாம் தவறு செய்யவில்லை, ஆனால் உணர்வு சோர்வடையும் போது உணர்வுகள் ஆட்கொண்டு விடுகின்றது, நம்மை அது இயக்கி விடுகின்றது. இதை போன்று மனிதனின் வாழ்க்கை இதே போல எடுத்துக்கொண்டால் வீட்டிலே பெண்கள் சமையல் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். திடீரென்று பொங்கி வருகின்றது எண்ணெயோ அல்லது சாதமோ. அப்போ இதே போல வெறுப்படைந்த உணர்வு தனக்குள் வரும்போது பொங்கி வரும் காலத்தை கூட அறியாது திடீரென்று எதிர்பார்த்த பின் இந்த சிந்திக்கும் தன்மை இழந்து கையை வைத்து துணி வைப்பதற்குள் கையை வைத்து விடுவார்கள். இதே போல இந்த சிந்தனை எடுக்கும்போது எண்ணெய் வைத்து வடையை சுடும் போது இந்த தட்டி தன்னுடைய சிந்தனை இழக்கப்பட்டு டப்புன்னு எண்ணெயிலே போடுவார், முகமெல்லாம் தெரித்துவிடும். ஆகவே இந்த உணர்வு சிந்திக்கும் தன்மையை இழக்கச் செய்யும். ஆக நாம் நுகர்ந்த உணர்வு நம்ம எரியாமலேயே சோர்வடைய போகும்போது அந்த வேதனை இந்த உணர்வுகள் நமக்குள் அதிகரித்து சிந்தனை இழக்கச் செய்து நம் வாழ்க்கையை சீரழிக்க செய்கின்றது. செல்வத்தை நாம் சேமிக்கும் தன்மை இழக்கச் செய்து நல்ல குணங்களை பாதுகாக்கும் நிலையும் இழந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். அதற்கு ஒவ்வொரு நிமிடமும் எத்தொழில் நாம் புகுந்தாலும் இன்று சமையல் செய்யப்படும் போது எத்தனை விதமான உணர்வு நமக்குள் இருக்கும். ஆக நாம் ஒரு சமையல் இன்று ஒரு சீராக அதே அளவுகோல் வைத்து சமையல் செய்தாலும் இன்று கோபமும் வெறுப்பும் வேதனை கொண்ட அந்த உணர்ச்சிகளுடன் சென்று பெண்கள் சமையல் செய்ய செய்தால் அதற்கு கோபம் என்ற உணர்வு வந்திருந்தால் காரத்தை அதிகமாக போட்டுவிடுவார்கள். வெறுப்பு என்ற நிலையில் வந்தால் உப்போ அல்லது அவருடன் கலக்கும் சாமான்களை அதிகமாக போட்டுவிடுவார்கள். ரெண்டரை கலக்காதபடி பிரித்து விடுவார்கள். சுவை கொண்ட நிலைகளும் மாறிவிடும். ஆகவே அந்த உணர்வுக்கொப்ப அந்த வாழ்க்கை அந்த செயலாக்கத்தையும் அந்த சமையலும் இத்தகைய சுவை மாறிவிடும். என்ற உணர்வுக்கொப்பதான் அங்கே செயலாகின்றது. ஆக இதை போல நமக்குள் மனிதனின் வாழ்க்கையில் ஆண்களும் தான் தொழிலின் நிமித்தம் தொழில் செய்தாலும் இதே போல பல பதிவுகள் ஏற்பட்டால் சோர்வென்ற நிலை வரும்போது கோபம் என்ற உணர்ச்சிகளை நமக்குள் புகுந்து சீராக செயல்படாத தன்மை, கணக்குகள் எழுதினால் அதை கணக்கு சீராக முடியாது. எந்திரங்களை இயக்கினாலும் எந்திரங்களை சீராக இயக்காத அது குறைபாடுகள் வந்துடும். ஆகவே இதை போன்று நாம் வாழ்க்கையில் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம்மை எரியாமலே இயக்குகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும்.